இன்று வெளியாகிய சிங்கள பத்திரிகைகளின் பிரதான தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். ஆம், இது சிங்கள பத்திரிகைகளின் பிரதான தலைப்புச் செய்தி. இந்த படத்தில் பார்க்கக்கூடிய நடிகர் உங்களுக்கு தெரிந்த நடிகர் தான், உதித்த என்ற நடிகர். இவர் நடிகர் மட்டுமல்ல, பாராளுமன்ற உறுப்பினரும் கூட. சரி, பாராளுமன்ற உறுப்பினராக இருப்பவர்களுக்கு தானே நடிக்க முடியும். இவர் நடிகரும் பாராளுமன்ற உறுப்பினரும். உண்மையில் இவருக்கு என்ன நடந்தது என்றால், இவருடைய கார் சுடப்பட்டது. கார் சுடப்பட்டதற்கு அந்த நாடகத்தை நடந்ததற்கு இவரும் தொடர்பு இருக்கின்றது, இவருக்கும் தொடர்பு இருக்கின்றது என்று பிறகு கூறப்பட்டது. உதித்த ரங்கனையே සැකකරුවන් වහා අල්ලනු CID නියෝගයක්, அதாவது இவரது அந்த நாடகத்தோடு தொடர்புடைய குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்யுமாறு CIDக்கு நீதிமன்றம் அறிவித்திருக்கின்றது. கதகே கொண்டைய கெலவு සැලූනේ අතරක් අල්ලන්න නියෝගය. பெண்ணொருவர் ஒரு சலூனுக்கு சென்றிருக்கிறார். அங்கே அவருக்கு ஒரு ஷாம்பு ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கின்றது, அல்லது ஒரு க்ரீம் போன்ற ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதை அவர் தலையில் பூசிய பிறகு அவரது அத்தனை அழகான அந்த தலை முடிகள் கீழே விழுந்து அவர் மிகப்பெரிய அசௌகரியத்துக்கு ஆளாகி இருக்கின்றார். உடனடியாக அந்த 4 பேரையும், சலூனை நடத்திய 4 பேரையும் கைது செய்யுமாறு உத்தரவிடப்பட்டிருக்கிறது. அவருக்கு ஒரு நோய் ஏற்பட்டிருக்கின்றது. அந்த அலர்ஜிக் என்று சொல்லப்படுகின்ற அது ஒவ்வாமை நோய் ஏற்பட்டிருக்கின்றது. உடனே அவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். அடுத்ததாக இன்றைய அத பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியை பார்க்கலாம். அத பத்திரிகையில் பிரதான தலைப்புச் செய்தியாக இப்படி ஒரு செய்தி ஒன்று வருகின்றது. චීන සයිබර් අපරාධකරුවන් සහ පරිගණනවල දන්ත විශ්ලේෂණයට චීන විශේෂ අපරාධ විමර්ශන ඒකකයේ එයි, அதாவது சீன கணனிகள் தொடர்பாக ஏற்பட்டிருக்கக்கூடிய குற்றங்களில் அதை கண்டுபிடிப்பதற்காக 10 பேர் கொண்ட குழு சீனாவில் இருந்து வந்திருக்கின்றது. அவர்கள் CID-யினருடன் இணைந்து செயற்பட இருக்கின்றார்கள். அடுத்ததாக இன்றைய அருண பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியை பார்க்கலாம். டியூஷன் රජුන්ගේ ආදායම් සෙවීමට ஆப் தெலக். அதாவது இங்கே நாட்டிலே இப்போ இருக்கக்கூடிய இந்த கட் அவுட்டுகளை நீங்கள் ஒவ்வொரு சந்தியிலும் இருக்கக்கூடிய இந்த பெரிய பெரிய போஸ்டர் கட் அவுட்டுகளை பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிறவங்க இந்த டியூஷன் ஆசிரியர்கள் தான். ஜனாதிபதி வேட்பாளர்கள் கூட இல்லை, இந்த டியூஷன் ஆசிரியர்கள் தான் அவங்க பெரிய கட் அவுட்டை வச்சு விளம்பரம் படுத்தியிருக்கிறாங்க. இவங்களுக்கு எப்படி வருமானம் வருகின்றது, எங்கிருந்து வருமானம் வருகின்றது, மாதம் எவ்வளவு சம்பாதிக்கிறாங்க, இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு ஆப் ஒன்றை இறைவரி திணைக்களம் அறிமுகப்படுத்தியிருக்கின்றது. டியூஷன் රජුන්ගේ ආදායම් සෙවීමට ஆப் தெலக் என்று சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக இன்றைய திவைன பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியை பார்க்கலாம். திவைன பத்திரிகையில் இப்படி ஒரு தலைப்புச் செய்தி வந்திருக்கின்றது. வியாஜ சந்த பிரதிபல ජවනිකාවලට නීතිය දැඩි වෙයි. அதாவது பாதைகளில் செல்பவர்களிடம் நீங்கள் எந்த வேட்பாளருக்கு ஆதரவளிக்க போறீங்க என்று கேட்பதற்கு தடை செய்யப்பட்டிருக்கின்றது. அவ்வாறு கேட்டு அதை சமூக வலைத்தளங்களில் பதிவேற்ற முடியாது. அதே போன்று இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 4 பேர் வாக்களித்து கொண்டிருக்கிறாங்க. இவங்க டியூஷனுக்குள்ள ஒரு டியூஷன் கிளாஸில் வந்து வாக்களிப்பு நடைபெற்றிருக்கின்றது. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான வாக்களிப்பு. அவர்கள் அனைவரையும் இதோடு சம்பந்தப்பட்டவர்களை விசாரணை நடத்துவதற்கு உத்தரவிடப்பட்டிருக்கின்றது. ඡන්දදායකයන්ගේ ස්වාධීන මතයට බලපෑම් කිරීම වැරද්දක්. මැතිවරණ කොමසාරිස් ජෙනරාල්, அதாவது தனிப்பட்ட ரீதியாக வாக்காளர்களை ஒரு வேட்பாளருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று கட்டாயப்படுத்துவது தண்டனைக்குரிய குற்றமாகும் என்றும் இன்றைய திவைன பத்திரிகையிலே வந்திருக்கின்றது. அடுத்ததாக நாங்கள் பார்க்க போவது இன்றைய தினமின பத்திரிகை. தினமின பத்திரிகையின் பிரதான தலைப்பு செய்தியாக ராஜ்ய වත්කම් ඇතුළත් කර ජනතා අයිතිය සුරක්ෂිත කරන නව ආයෝජන සමාගමක් ජනාධිපති කොළඹදී කියයි. அதாவது ராஜ்ய වත්කම් ඇතුළත් කර ජනතා අයිතිය, அதாவது நாட்டில் இருக்கக்கூடிய சொத்துக்களை உள்ளடக்கிய மக்களின் உரிமைகளை பாதுகாக்கக்கூடிய ஒரு புதிய செயற்திட்டத்தை உடன் கூடிய ஒரு நிறுவனத்தை உருவாக்கப் போவதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் தெரிவித்திருக்கிறார். அடுத்ததாக இன்றைய மௌபிம பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியை பார்க்கலாம். ජනාධිපති වරණය ගැන ජ්‍යොතිෂ අනාවැකි බෑ. அதாவது ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக ஜோதிட ஆருடம், அதாவது ஜோதிடத்தின் மூலமாக ராகு 3இல் இருக்கின்றது, கேது 4இல் இருக்கின்றது, இந்த ஜனாதிபதி தேர்தல் தான் வெற்றி பெறுவார் என்று கூற முடியாது. டியூஷன் சந்த SMS මත විමසුමට එරෙහිව මැකෝ නීතිය ක්‍රියාත්මක කිරීමට සැරසෙයි. அதாவது SMS மூலமாக தகவல்களை அனுப்புதல், டியூஷன் கிளாஸ்களில் வாக்களிப்பு நடைபெறுதல், மக்களின் கருத்து கணிப்பு இவற்றுக்கெல்லாம் தடை விதிக்கப்பட போகின்றது. நாமல் දැක්ම එලිදක්වයි, அதாவது நாமல் ராஜபக்சவின் கொள்கை பிரகடனம் தொடர்பாக இன்றைய மௌபிம பத்திரிகையிலே செய்தியை பார்த்தோம்.